என்ன மக்களே, வீடியோ பாத்தீங்களா? கமருதீனும் வினோத்தும் நெக்லஸ் எடுக்க போகும்போது டிஃபைன் பண்றதா நினைச்சு சுபிக்ஷா அந்த இடத்துல தடுக்கும் போது கால் தவறி விட்டு கீழே விழுகிறாங்க. சுபிக்ஷா விழுந்த உடனே அந்த இடத்துக்கு வந்த அரோரா தான் சுபிக்ஷா மேல விழுகிறாங்க. ஆனா சுபிக்ஷாவா இருக்கட்டும், ஒட்டுமொத்த டீம்மேட்டா இருக்கட்டும், கானா வினோத் தான் விழுந்தாரு, கானா வினோத் தான் விழுந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்பவே ஹார்ஷா திட்டுறாங்க. அதுலயும் சுபிக்ஷா வந்து நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா அப்படின்னு திட்டுறதா இருக்கட்டும், நீங்கெல்லாம் என்னடா, நீங்களாம் என்ன ஜென்மங்கடா, நீங்களாம் ஒரு நாய்ங்களாடா, எதுக்குடா டாஸ்காக இப்படி விளையாடுறீங்க அப்படின்னு சுபிக்ஷா பேசுறதா இருக்கு. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டும் கானா வினோத்தை டார்கெட் பண்ணி பேசுறாங்க. இந்த வீடியோ பார்த்த நீங்க சொல்லுங்க மக்கள், கானா வினோத் சுபிக்ஷா மேல விழுந்தாங்களா இல்ல அரோரா விழுந்தாங்களான்னு இந்த செகண்ட் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிக் பாஸ் வீட்ல கானா வினோத்தை மட்டும் ஏன் இவ்வளவு டார்கெட் பண்றாங்க அப்படிங்கறத வீடியோல ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த செகண்ட் நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.
I don't ever slow up, no I